உங்களுக்கு அப்பா இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். சரியாடி? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு அன்பு, பணம், வெற்றி, இதில் எது சிறந்தது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் லித்ரன்னு ஒரு குட்டி பையன் வாழ்ந்துட்டு இருந்தானாம். அப்போ அவங்க வீட்டுக்கு முன்னாடி 3 பேர் வந்திருக்காங்களாம். 3 பேர்கிட்டையும் நீங்கள் யாருன்னு கேட்டிருக்கானாம். நாங்கள் தான் பணம், வெற்றி, அதுக்கப்புறம் அன்புன்னு சொல்லியிருக்காங்களாம். அப்போ அந்த நேரத்தில் அவங்க அப்பா வந்திருக்காங்க. 3 பேரும் உள்ளே வாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பணம் சொல்லியிருக்கு, நாங்கள் 3 பேரும் ஒன்றாலாம் வர முடியாது, யாராவது ஒருத்தவங்க தான் வீட்டுக்குள்ளே வருவோம், எங்களில் யாரையும் ஒருத்தவங்களை நீங்கள் கூப்பிட்டுக்குங்க அப்படின்னு பணம் சொல்லிச்சான். அப்போது LITHRAN குட்டி என்ன சொன்னான்னா, அப்பா பணத்தை கூப்பிடலாம், பணம் வந்துச்சுன்னா நம்ம வெற்றி எல்லாத்தையும் நம்ம காசு கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னானா. அப்போ அப்பா என்ன சொன்னாங்களாம், நம்ம வெற்றியை கூப்பிடலாம், வெற்றி நம்ம கூப்பிட்டோம்னா நம்ம செய்கிற செயலெல்லாம் வெற்றியடையும் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காங்களாம். அப்போது அந்த நேரத்தில் அம்மா என்ன சொல்லியிருக்காங்களாம், வேணாம் வேணாம், நம்ம அன்பையே கூப்பிடலாம், அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு அம்மா வந்து சொல்லியிருக்காங்களாம். அப்போது அம்மா சொன்னதை கேட்டு அவங்க பையனும் அவங்க புருஷனும் என்ன சொல்லியிருக்காங்க, சரி அன்பு நீங்களே வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அன்பு வந்ததும் இந்த பணமும் வெற்றியும் கூடயே வந்துருச்சாம்பா. அப்போ இவங்களுக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இது, நம்ம அன்பை தான் கூப்பிட்டோம், இவங்க 2 பேரும் சேர்ந்து வந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ அன்பு சொல்லிச்சான், நீங்கள் பணத்தை கூப்பிட்டுருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்க மாட்டோம், நீங்கள் என்னை கூப்பிட்டதுனால பணமும் வெற்றியும் தானாகவே தேடி வந்துருச்சு என் கூடவே அப்படின்னு அப்போ அன்பு சொல்லிச்சான். அப்போ தான் வந்து அவங்களுக்கு புரிஞ்சிச்சான், அப்போ நம்ம வந்து அன்பாக இருந்தால் தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும், கோவப்பட்டு நம்ம எதையுமே சாதிக்க முடியாது, அன்பால் தான் நம்ம எதையும் சாதிக்க முடியும். அப்போது அன்பு, பணம், வெற்றி, இதில் 3த்துல எது சிறந்தது? அன்பு தான் சிறந்தது. தங்க பிள்ளைக்கு ஆமாம் தானேப்பா?